வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். துலாம் ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலனை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ சுக்கிரன் பனிரெண்டுல போய் மறைஞ்சிட்டாரே, கெடுபலன்களை உருவாக்கிருமா அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு எழும். நிச்சயமாக இல்லை. சுக்கிரன் பனிரெண்டில் மறைவு என்பது இல்லை. ஆனாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு, வெளிமாநிலம், டிராவல், ஸோ இந்த மாதிரியான ஒரு தன்மையில தான் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதாவது நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அல்லது வெளியூருக்கு செல்லணும், அதிகமான டிராவல் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது, ஸோ செலவுகள் அதிகமாக இருக்கிறது, விரயங்கள் ஆகிறது, ஒரு சில சமயத்தில் தான் நினைத்த காரியங்கள் நடக்கல, சில தடங்கள் தாமதங்களை கொடுத்து அதுக்கப்புறம் நடக்கிறது. ஸோ இந்த மாதிரியான தன்மை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ உங்க ராசிநாதன் இந்த மாதத்துல, அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி உங்க ராசிநாதன் ராசியிலே வந்து அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார போகிறார். அப்போ ராசிநாதன் வலிமை பெற்ற என்ன ஆகும்? உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ உங்க ராசி நன்றாக இருக்க போகிறது, உங்க உடல் நன்றாக இருக்க போகிறது, உங்க மனசு நன்றாக இருக்கு, உங்க செயல்திறன் நன்றாக இருக்கு, ஆக்கத்துடன் செயல்படக்கூடிய தன் தன்மை, தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மை, எழுச்சி என்பது நன்றாக இருக்கும். அப்ப இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்க மனம் நன்றாக இருக்க போகிறது, நீங்கள் செயல்படக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்க போகிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். சரி, இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நன்மை. அப்போ ரெண்டுக்குரியவன் ஒன்பதில் இருக்கிறது நல்லது. ரெண்டாம் இடத்தை குருவினுடைய பார்வை பார்க்கிறதுனால என்ன ஆகும்? தடைப்பட்ட பணங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள், திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மை. குரு எட்டுல போய் மறைஞ்சிட்டாரே, திருமணம் ஆகாதா அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவங்களுக்கு திடீர் திருமணம் ஆகக்கூடிய தன்மை, குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது நிச்சயமாக சாத்தியமாகும். அதே சமயத்தில் மூன்றாம் அதிபதி எட்டுல போய் மறையிறது நல்லது இல்லை. அப்ப என்ன, மூன்றாம் அதிபதி எட்டுல போய் மறையும் போது என்னாகும், அந்த வியாபாரம் சார்ந்த விஷயத்துல சில நுணுக்கங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால வலி, வேதனை, துக்கம், துயரத்தை கொடுத்து கொண்டிருந்த நிலங்கள் அல்லது விற்பனையாகாத சில நிலங்கள் திடீரென்று விற்பனையாகி அதன் மூலமாக நீங்க வேற ஒரு இடத்தை வாங்குறதோ அல்லது வீடு கட்டக்கூடிய செயல்களிலோ ஈடுபடக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. எதிர்பாராத வகையில் சில நன்மைகள், சில மாற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, தொழில் முறையில் உங்க ஊரை விட்டு வெளியில செல்லக்கூடிய அமைப்புகள், கல்விக்காக நீங்க வெளியில செல்லக்கூடிய வாய்ப்புகள், அதாவது கல்விக்காக பயிலு கல்வி பயில்வதற்காக நீங்க அதர் ஸ்டேட், அதர் மாநிலம், அதர் டிஸ்ட்ரிக்ட், ஹாஸ்டல்ஸ் தங்கி படிப்பது, அதாவது சொந்த இடத்தை விட்டு தாய் தந்தையரை விட்டு போய் படிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கு. அஞ்சாம் இடத்துல சனி உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, அதாவது இந்த துலாம் ராசி துலாம் லக்ன நேயர்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான் உங்களுக்கு கொடுத்தாகணும். அந்த சனி பகவான் அஞ்சாம் இடத்தில் இருப்பது நல்லது. ஆனா இப்ப வக்ரம் பெற்றிருக்கார். கடந்த இரண்டு வருடத்தில் ஒரு நல்ல ஒரு பூர்வ புண்ணியம் உங்களுக்கு கொடுக்கல, ஒரு நல்ல பதவி கொடுக்கல, ஒரு குழந்தை பாக்கியத்தை தரல. ஸோ இந்த மாதிரியான தன்மை இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஏன்னா சூரியன் சனி ஒரு மாதிரியான தன்மையில் இருந்திருந்தாலும் பதினோராம் இடத்த அதிபதியை பார்க்கின்ற காரணத்தாலும் பதினோராம் அதிபதி ஐந்தாம் இடத்தையும் ஐந்தாம் அதிபதி பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால இயற்கையாகி இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் சில நன்மைகள் உங்களுக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறது. பூர்வீகம் நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகள் நலன்கள் நன்றாக இருக்க போகிறது, பதவி திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள் சில விஷயத்தில், அதாவது அந்த அஞ்சாம் இடம் என்பது ஒழுக்கம் சார்ந்த விஷயம் அல்லவா? ஏதாவது ஒரு வகையில் அந்த தவறிய ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயம் இருந்திருந்தாலும் இப்போ வந்து அது சரி செய்யப்படக்கூடிய தன்மை, அதாவது குழந்தைகள் தவறான பழக்க வழக்கங்கள் ஏதாவது ஒரு ரூபையில் சிக்கி சின்ன பின்னமாயிருந்தாலும் இப்போ அது திருந்தி வரக்கூடிய தன்மை, நல்லவைகளாக மாறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆறில் ராகு இருப்பது நல்லது. ஒரு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு பாவ கிரகம் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது நல்லது. ஆறுக்குரியவன் த தனக்கு மூன்றாம் இடத்துல எட்டில் இருக்கிறதுனால அந்த ஆறு எட்டு இந்த காம்பினேஷன் வரும்போது என்ன ஆகும், உடலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். அது குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அந்த குருங்கிறது வயிற்றுக்கு காரகனுங்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஜீரணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட, தைராய்டு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான தன்மை இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். அதாவது உணவு பழக்கங்களை சரியாக கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஆறுக்குரியவன் எட்டில் அப்படிங்கும்போது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதன் அடிப்படையில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வேலை சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த விஷயத்தில் நினைக்க இல்லாத, அதாவது இது நடக்காது அப்படின்னு நினைத்த சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உருவாக்கும். இது வரைக்கும் ஒரு ப்ரமோஷனே வராது, அது எப்போ வரும்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க திடீரென்று ஒரு ப்ரமோஷன் வரக்கூடிய தன்மை. இடமாற்றம் அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, வருமா வராதா, இப்போ வரும், நேற்று வரும், நாளைக்கு வரும், இந்த மாதிரி வரும் வரும்னு இருந்தவங்களுக்கு திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதே சமயத்தில் குரு எட்டில் உட்கார்ந்துருக்கார், குழந்தை பாக்கியம் தரல, அது எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், அவனா திடீர்னு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல போறேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இந்த குருங்கிறது தான் ஒரு ஆகாத துலாம் ராசி என்பவர்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவன் அந்த குரு. அவர் எட்டில் இருக்கிறதுனால கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். அதே சமயத்தில் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குரு எட்டாம் இடத்தை புனிதப்படுத்துறதுனால ஊரை விட்டு, சொந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி தேசம், ஸோ இந்த மாதிரி கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். யாருக்காவது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, நான் எங்கள் சொந்த ஊர்லேயே தேடிட்டு இருக்கிறேன், அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்கள் வேலை கிடைக்கலங்கிறவங்க இப்போ நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ட், வெளி மாநிலம், இப்படி அதர் கண்ட்ரி அப்ளை பண்ணி பாருங்கள், இமீடியட்டாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அல்லது யாரெல்லாம் வெளிநாடு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. என எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் எட்டாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சொந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பக்கூடிய வகையில் இருக்கு. தொழிலாக உள்ள இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது ஐடி செக்டராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு நன்றாக பிரகாசமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். பதினோராம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால அரசு காரியங்களில் வெற்றி, அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய தன்மையை உருவாக்கும். அரசு வேலைக்குத்தான் போகணும் என்கின்ற எண்ண உறுதிப்பாட்டு எடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை. அரசில் இருப்பவர்களுக்கு அரசு உயரதிகாரிகள் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசாங்கத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக நிச்சயமாக துலாம் ராசினருக்கு அமையுங்கிறதுல ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஜெயந்தி இருக்கிறது. செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது வியாழக்கிழமை என்று. யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, சகோதர பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ள இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாமே அன்றைய தினத்துல முருகப்பெருமானை சென்று வழிபடுவது உத்தமம். அதே போல பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு ஜெயந்தி, குரு பகவானுடைய பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் யாருக்கெல்லாம் குரு திசை குரு புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, விபத்து இந்த மாதிரியான பிரச்சனைகளில் சிக்கி கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் பணத்தை எங்கேயாவது கொடுத்து ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால ஒரு வலி வேதனை அடைந்து கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் சாதகமான சூழ்நிலை இல்லாமல் ஒரு தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அவர்கள் எல்லாமே இந்த குரு பகவானை, நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது மேன்மையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும்.